Grace Tabernacle Apostolic Church உள்ளான மனிதன் புதிய நாளுக்குள் அனுதின தியானம். ஞாயிற்றுக்கிழமை, செப்டம்பர் மாதம் 21ஆம் தேதி 2025ஆம் ஆண்டு. இன்றைய தியான தலைப்பு வழிகாட்டி. இன்றைய தியான வசனம் யோவான் 14ஆம் அதிகாரம் 6ஆம் வசனம். நானே வழியும் சத்தியமும் ஜீவனுமாயிருக்கிறேன், என்னை அல்லாமல் ஒருவனும் பிதாவினிடத்தில் வரான். தியானம். ஒரு கிராமத்திலே வசித்து வந்த மனிதனானவன் அதிகாலையிலே எழுந்து மாடுகளை வண்டிலிலே இணைத்து காய்கறிகளையும் தானியங்களையும் வண்டிலிலே ஏற்றி சந்தைக்கு சென்று கொண்டிருந்தான். ஆனால் கிழக்கு திசையிலே இருக்கும் ஊரிலுள்ள சந்தைக்கு செல்கிறேன் என்று கூறி மேற்கு திசையை நோக்கி வண்டிலை ஓட்டிச் சென்றான். போகும் வழியிலே அந்த ஊரிலுள்ள மூப்பர் ஒருவர் அவனை நோக்கி, அதிகாலையில் என்ன இந்த பக்கமாய் போகிறாய் என்று கேட்டார். அதற்கு பெரியவரே, பார்க்க சந்தைக்கு போகிறேன் என்று தெரியவில்லையா என்று கேட்டான். நீ இந்த பக்கமாக போனால் இன்றைக்கல்ல, நாளையானாலும் சந்தைக்கு போய் சேர மாட்டாய். சந்தை இருக்கும் ஊர் இந்த பக்கமல்ல, எதிர்பக்கமாக இருக்கின்றது. வண்டிலை நிறுத்தி திருப்பி எதிர்பக்கமாக போ என்று அந்த மனிதனுக்கு கூறினார். இந்த சம்பவத்தை சற்று ஆராய்ந்து பாருங்கள். அந்த பெரியவர் கூறியது மறுமொழியாக, நீங்கள் குற்றவாளிகள் என்று தீர்க்கப்படாதபடிக்கு மற்றவர்களை குற்றவாளிகள் என்று தீர்க்காதிருங்கள் என்று அந்த மனிதன் கூறுவானாக இருந்தால் அவனை குறித்து என்ன சொல்வது? அவன் இந்த வார்த்தையை தவறாக புரிந்து கொண்டவனாக இருப்பான். நானே வழியும் சத்தியமும் ஜீவனுமாயிருக்கிறேன், என்னாலே அல்லாமல் ஒருவனும் பிதாவிடத்தில் வரான். நானே திராட்சை செடி, நீங்கள் கொடிகள். ஒருவன் என்னிலும் நான் அவனிலும் நிலைத்திருந்தால் அவன் மிகுந்த கனிகளை கொடுப்பான். என்னை அல்லாமல் உங்களால் ஒன்றும் செய்யக்கூடாது. என்னோடே இராதவன் எனக்கு விரோதியாயிருக்கிறான், என்னோடே சேர்க்காதவன் சிதறடிக்கிறான் என்று ஆண்டவராகிய இயேசு தாமே திட்டமாகவும் தெளிவாகவும் கூறியிருக்கின்றார். ஒருவன் ஆண்டவர் இயேசுவை விசுவாசிக்காமல் வேறு வழியாய் போய்கொண்டிருக்கும் போது அவனிடம் இந்த வார்த்தைகளை கூறுவது அவனை குற்றவாளியாக தீர்ப்பது அல்ல. மாறாக அவன் முடிவிலே குற்றவாளியாக காணப்படாதபடிக்கு அவன் சத்திய வழியாகிய நித்திய ஜீவனை கண்டடையும் உலகத்தின் பாவங்களை சுமந்து தீர்த்த ஒரே வழியாகிய மீட்பர் இயேசுவை அவனுக்கு காண்பிப்பதாக இருக்கும். ஜெபம் செய்வோம். பரலோகத்திற்கு வழிநடத்தும் தேவனே, நீ தந்திருக்கும் வாழ்வு தரும் வசனங்களை நான் புரிந்து கொண்டு அந்த வசனங்களின்படி என் வாழ்வின் வழியை சீர்படுத்த நீர் எனக்கு பிரகாசமுள்ள மனக்கண்களை தந்து நடத்துவீராக. இரட்சகர் இயேசு வழியாக ஜெபிக்கின்றேன். ஆமேன். மாலை வாசகம் மத்தேயு 7ஆம் அதிகாரம் 13ஆம் வசனம்.